நான் சமீபத்தில் பார்த்த ஒரு நல்ல ரசிகர் கூட்டம் இந்த கூட்டம் தான். இவ்வளோ ஆர்வமாக பேசுறது. ஏன்னா சில இடங்களெல்லாம் கூட்டம் வரும், நம்மளை கூப்பிட்டுட்டு நம்மளை பேச வச்சுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான். நமக்கு பயமாக இருக்கும், பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமோன்னு. இங்கே நல்லா ரசிக்கிறீங்க, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு முன்னால் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா பேசினாங்க. அவங்க பேசினா நம்ம எனக்கு எப்பவும் பிடிக்குங்க. ஏன்னா எது பேசினாலும் நம்புகிற மாதிரியே பேசும். அது என்ன பேசுச்சுன்னு நினைக்கிறதுக்குள்ளே பட்டிமன்றம் முடிஞ்சிடும். என்னமோ மண்டை காஞ்சிடுது ஆம்பளைங்களுக்கு. இப்போ தெரியுதா, ஏற்கனவே மண்டை காய்ச்சி தான் இவங்களாம் சௌரி வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறாங்க. நாங்கள் அதை கூட கவலைப்படுறது இல்லைங்க. ஒரு நல்ல தலைப்பு, வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி போகிறதா திட்டமிட்டு போகிறதா? வாழ்க்கையே திட்டமிட முடியாதுங்க.
அடே ஆ.
வெளிநாடு உள்நாடு வேற. வாழ்க்கையே திட்டமிட முடியாது. ஒவ்வொரு தனி மனிதனும் திட்டமிட்டுட்டான் வாழ்க்கையன்னா கடவுள் எதுக்கு சார், இல்லையா? என்ன பிறக்கும் போதேவா சொல்கிறாங்க, வாங்க மைக்ரோசாஃப்ட் இன்ஜினியர் எங்கள் வீட்டில் பிறந்துக்கிறாருன்னு. பிறக்கும்போது எல்லா குழந்தை தான். வெளிநாட்டு வாழ்க்கை உண்மையிலே திசை மாறுது சார். வருஷத்துக்கு ஒரு மாதம் நாங்கள் தவறாமல் அமெரிக்காவுக்கு வரோம். இது நாலாவது வருஷம். எனக்கே ஐடியா வருது, இங்கே ஏதாவது வீடு வாங்கிடலாமான்னு. அதுக்கப்புறம் விலை கேட்டேன், வாங்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் நடுவர்கிட்ட சொன்னேன், வீடு வாங்க முடியாதுன்னா பேசாமல் அமெரிக்காவில் ஒரு ஆசிரமம் தொடங்கிடுவோன்னு. நீங்கள் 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 வழக்கம் போல் அருள் சொல்லுங்கள், மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு. இப்போ எங்கள் ரெண் இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, அண்ணியை கூட கூட்டின்னு வர்றதா இல்லை இந்தியா பிரான்ச்சுக்கு எட்டா போட்டுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடலாம். உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை இந்தியாவிலிருந்து இங்கே வந்த பிறகு மாறி இருக்கிறதா, திசை மாறி இருக்கிறதா இல்லையா? சாதாரண ப்ராக்டிக்கலாக பாருங்க சார். லெஃப்டில் ஓட்டின்னு வந்தேன், லெஃப்ட் ஹேண்ட் சைடில். இங்கே அது முடியாது சார். ரெண்டு பேர் இங்கே பார்த்துக்கிட்டாலே, எங்கள் ஊரில் ரெண்டு பேர் பார்த்துட்டா நம்ம ஊரில் வந்து என்ன வேணாலும் பேசலாம் சார். இங்கே பார்த்தாலே ஒன்றும் புரியல. என்ன வேகமாக வந்துட்டியா, டிக்கெட்டு கொடுத்தாங்களா, டி என்ன டிக்கெட்டுன்னு நான் சரி ஏதோ டிக்கெட்டு கொடுக்குறாங்கன்னு. நாங்களாம் டிராஃபிக் போலீஸுக்கே டிக்கெட் கொடுத்துட்டு வருவோம். இங்கே ஒரே நேரத்தில் எப்போவுமேங்க ஒரு விசா பயத்துடைய வாழ்வது இருக்குல்ல. அந்த பயத்தில் இருக்கிற வாழ்க்கை திசை மாறி போனதா இல்லையான்னு எனக்கு சொல்லுங்கள். Due life and credit history, இதை பற்றி நிறைய பேர் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். வெளிநாட்டு வருவதே திசை மாறுவது தான் sir. Even he can shoot you அப்படின்னாரு. முடிஞ்சிச்சுக்காத ஐயோ.
ஏன்னா இங்கே தனி மனித சுதந்திரம். நான் சொன்னேன் தனி மனித சுதந்திரம், நான் எங்கே வேணாலும் ஃபோன் பண்ண முடியாதுன்னா முடியாதுண்ணே. ஆனால் இந்தியா அப்படி கிடையாது, தமிழ்நாடு அப்படி கிடையாது. நம்ம வீட்டில் துவைச்ச துணியை பக்கத்து வீட்டு கொடியில் மாட்டு காய போடலாம், ஒருத்தனும் ஒன்றும் சொல்ல மாட்டான். அவனே வந்து என்னை கேட்டால் கூட என்ன உன் வீட்டு துணியை என் கொடியில் காய போகிறேன்னா கூட ஒரே வசனம், டேய் செத்து போயிட்டா கொடியை நான் தூக்கி நான் போக போகிறேன். ஆக நான் திரும்பவும் சொல்லுகிறேன், அமெரிக்க வாழ்க்கையை நான் கேலி செய்யவில்லை. உங்களுடைய வாழ்க்கை இங்கே இருந்தால் இப்படிதான் வாழணும், அதுதான் வெற்றி. ஆனால் ஒன்று, கேட்டப்பட்ட கேள்வி வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது, வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது என்று சொல்லி என் முதல் சுற்றை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.